வணக்கம், என் பெயர் டாக்டர் மஹிமா. நான் ஹோமியோபதி கன்சல்டிங் பிசிஷியன் ஆகும். இந்தியா ஹோமியோபதி கிட்னி பூரிதமாக்கும் அறிகுறிகள் பற்றி உங்கள் உடல் தரும் சைகைகளை இன்று நாம் விவாதிக்க போகிறோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்வேன் அப்படின்னு சொல்லி உள்ள 8 அடையாளங்கள் உள்ள. அதனால் நாங்கள் அதிகமாக நீட்டிப்பதில்லை, நீங்கள் குழப்பத்தில் ஆழ்வதில்லை. எனவே சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்கிறேனோ. உங்களிடம் உள்ள அறிகுறிகளை நீங்கள் சுயமாக அடையாளம் காணலாம். முதலாவது முக்கியமான அறிகுறி இரத்த அழுத்தம் ஆகும். உங்களின் இரத்த அழுத்தம் அதிகமாக இருந்தால் அது சிறுநீரகத்தை பாதிக்கக்கூடும். மேலும் சிறுநீரக நோய் காரணமாகவும் இரத்த அழுத்தம் அதிகரிக்கலாம். இரண்டாவது, உங்கள் கைகள் மற்றும் கால்களில் வீக்கம் இருந்தால் உங்கள் உடலில் நீர்ச்சத்து குவியும் மற்றும் புரதம் குறைவது ஆகியவற்றால் வீக்கம் ஏற்படுகிறது. இது ஒரு அறிகுறி. மூன்றாவது அறிகுறி, உங்கள் மூத்திர நிறம் பார்க்கவும். நீங்க சிறுநீர் கருப்பாகவும் அதுல நுரை வருது அப்படின்னா இது ஒரு பெரிய அறிகுறியாகும். நான்காவது, உங்கள் சிறுநீரின் நேரம் மாற்றமாகிறது என்றால் அது மாயம். இது மிகவும் கம்மியாக அல்லது ரொம்ப அதிகமாக இரவில் சிறுநீர் வருவது. நீங்கள் வந்து அதிகப்படியாக கசியவோ அல்லது சிறுநீர் சுரக்கவோ செய்கிறீர்கள் என்றால் இரண்டும் கவலைப்பட தேவையில்லை. உங்கள் கல்லீரல் நோயை புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்து வரும் அறிகுறி, உங்களுக்கு அதிகமாக சோர்வு உணர்ந்தால் அது வரும். அதுக்காக நாங்கள் விட்டு வேலை செய்ய சோர்ந்து விடுகிறோம். ஆனால் ஒருவருக்கு சிறுநீரக நோய் தொடங்கினால் அவர்களின் உடலில் அதிக சோர்வு ஏற்படும். அடுத்த குறிக்கோள் என்னன்னா, உங்களுக்கு மூச்சு திணறல் அல்லது மூச்சு மட்டு போன்ற பிரச்சனைகள் இருந்தா அது சிறுநீரக நோய்க்கான ஒரு அறிகுறி கூட ஆகும். ஏனெனில் உங்கள் நுரையீரலில் தண்ணீர் நிரம்பத்து தொடங்கியுள்ளது. ஏனெனில் உங்கள் கையில் மற்றும் கால்களில் உள்ள தண்ணீர் நுரையீரலுக்கு செல்லலாம் நீங்கள் படுத்திருந்த போது. இறுதியாக ஒரு அறிகுறி, உங்களுக்கு ஹீமோகுளோபின் ரொம்ப ரொம்ப குறைவாகவும் அனீமியான்ற நிலை ஏற்பட்டுட்டால் அது உங்க சிறுநீரகங்கள் சரியாக செயல்படல என்பதற்கான அறிகுறி மற்றும் அதற்காக சிகிச்சை தேவை. இந்த அறிகுறிகளை உங்களுடன் உணர்ந்தால் இதற்கு உடனே கவனமாக இருங்கள். அப்படி என்றால் நிச்சயமாக எங்காவது சிறுநீரகத்தில் ஏதோ பாதிப்பு உள்ளது. அதனாலே உடனே டெஸ்ட் செய்து பார்த்து ஆரம்பத்தில் கண்டுபிடித்து சிறுநீரக செயலிழப்பு வராமல் தடுக்கவும் ஆரோக்கியமாக இருக்கவும் செய்யுங்கள். நன்றி.